யாழில் தீவிரமாக பரவும் கொடிய நோய், இதுவரையில் 121 பேர் பாதிப்பு. ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு, வெளிச்சத்திற்கு வரும் வெளிவராத உண்மைகள். யாழ் போதனா வைத்தியசாலை காவலாளியின் காதை கடித்த நபர். கைதான பிரித்தானிய தமிழர், இலங்கை செல்ல அச்சத்தில் புலம்பெயர் தமிழர்கள். மற்றுமொரு அரசியல் தரப்பிற்கு அனுர அரசாங்கத்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி. மீண்டும் பாரிய பொருளாதார நெருக்கடியை நோக்கி நகரும் அனுர அரசு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட போதே யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 32 பேரும், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் 8 பேரும் எலிக்காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணித்தியாலத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 6 நோயாளர்களும், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் எலிக்காய்ச்சலை தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று முன்தினம் வரை சுமார் 8300 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணையில் இதுவரை வெளிவராத பல உண்மைகள் வெளிவருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தகவல்கள் தெரிவிப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய மட்டக்களப்பு வவுணதீவில் 2 காவல்துறை உத்தியோகத்தர்களை கொன்றது புலிகளின் செயல் என்று காட்ட முயற்சிகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 காவல்துறை உத்தியோகத்தர்களையும் கொலை செய்தது புலிகளின் செயல் என்று காட்ட கொலை நடந்த இடத்திற்கு அருகிலுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரின் வீட்டிலிருந்த ஆடியொன்றை வைத்துவிட்டு அவரின் கைது தொடர்பில் விசேட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு காவல்துறை உத்தியோகத்தர்களின் படுகொலை மற்றும் துப்பாக்கி கடத்தல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீதும் சில அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் மட்டக்களப்பு காவல்துறை பிரிவில் கடமையாற்றும் அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீண்ட நேரம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த காலப்பகுதியில் மட்டக்களப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் காவல்துறை மா அதிபர்களாக கடமையாற்றிய பல அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகவும் கூறப்படுகிறது.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மதுபோதையில் நுழைந்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து 35 வயது மதிக்கத்தக்க குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் காவல்துறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் காயமடைந்த காவலாளி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் பிரித்தானிய பிரஜையான இலங்கை தமிழர் கைது செய்யப்பட்டமையானது அனைத்து புலம்பெயர் ஈழத்தமிழர்களையும் பாதித்துள்ளதென ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். இவ்வாறான கைதுகளினால் புலம்பெயர் தமிழர்களின் வெளிநாட்டு முதலீடுகள் குறைவடைவதுடன் சுற்றுலாத்துறையிலும் பாரிய பாதிப்புகள் ஏற்படுத்தும் என்றும் KV Thavarasa குறிப்பிட்டுள்ளார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் பெற்ற ஏனைய அரசியல்வாதிகளின் பட்டியலையும் வெளியிடவுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் விசாரணை முடிந்தவுடன் கூடுதல் விவரங்களை வெளியிடுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்ற அரசியல்வாதிகளின் பட்டியலை நான் முன்வைத்தேன். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் ஆட்சி காலத்திலும் அவ்வாறு செய்த அரசியல்வாதிகள் அதிகம். இன்னும் பல ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சில பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், மாகாண சபை அமைச்சர்கள் ஆகியோரும் இந்த நிதியில் பணம் பெற்றுள்ளனர். விரைவில் அந்த பட்டியலை வெளியிடுவேன் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் என்றுமில்லாத அளவில் மிகவும் சிக்கலான சூழலுக்கு தற்போது தள்ளப்பட்டுள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் துறை பேராசிரியர் அமிர்தலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய நிலையில் வெளிநாட்டு முதலீடுகள் என்பது எமக்கு மிகவும் அவசரமாக தேவைப்படுகிறது. ஆகவே டொலரை எவ்வாறு உள்ளே கொண்டு வருவது, இதே நேரம் மற்ற நாடுகளுடன் முரண்படாமல் அடுத்த கட்ட நகர்வுகளை கொண்டு செல்வது என்பவை தொடர்பில் சிந்திக்க வேண்டும். அத்தோடு இலங்கையின் கொள்கை வகுப்பாளர்கள் இவற்றையெல்லாம் எவ்வாறு கையாளப் போகின்றனர் என்பது தொடர்பில் யோசிப்பதுடன் வெளிநாட்டு டொலர் இலங்கைக்கு வராவிட்டால் இலங்கையால் இந்த சிக்கலில் இருந்து மீளவும் கடினம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.